Chef Rangaraj, அடுத்ததான் நம்ம யாரை கூப்பிட போறோம்?
திவ்யா துரைசாமி.
உங்களுக்கு கோமாளியை பார்க்கறதுல அவ்வளவு ஆர்வம் இல்ல, வந்து படபடபடன்னு பிரிக்கிறீங்க.
யாரு யாரு யாரு?
சிட்டிசன்.
அது
ஆக்சுவலி நான் குரேஷின்னு நினைக்கிறேன்.
அது எப்படி குரேஷின்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க?
இல்ல, ஏதோ இந்த அவர் தான் அஜித் மாதிரி இருக்காருன்னு சொன்னா அஜித் ஃபேன்ஸ் டென்ஷன் ஆவா.
இங்க நிக்கும் போதே குரேஷி வேணும் தான் அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
திவ்யா அப்படி சொல்லிட்டு இருந்தியா?
ஐயோ பேபி, அப்படி நான் சொல்லல.
பேபியா?
மாடல் மாடல், அவளுக்கு ஒரு பேபி இருக்கு தெரியுமா?
ஷோக்கு வந்துருக்கேன் உங்க பேபி, நீ அங்க போ.
குரேஷி தான், குரேஷி நினைச்சு ஆசைப்பட்ட மாதிரியே கிடைச்சிருச்சு.
குரேஷி அமக்கலமா இருக்க.
ஐயா, இது அமக்கலம் இல்ல, சிட்டிசன்.
ஆனா என்னப்பா நீ அந்த பொண்ணு நீதான் வேணும் நீதான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கு.
எனக்கு வந்து யாரு வேணாலும் வரலாம் சார், ஆனா லாஸ்ட் டைம் யாரோ கொடுத்தீங்களே.
How do I tell you?
ஏடா கலெக்டர், என் வயிறு எரியுதுல.
ஐயா ஏயா அப்படி என்னய்யா பிரச்சனை அந்த குக்கோட?
சமைக்க தெரியலனா பரவாயில்ல, இல்ல ரெசிபி தெரியலனா பரவாயில்ல, பர்னர் தெரியல, பத்த வைக்க தெரியலனா எப்படிங்க சமைக்க முடியும்? ஆனா நீங்க இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? இந்த சீசன் குக்குங்களை அப்படி முத்து முத்தா எடுத்துக்கொண்டீங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாம் மதுரை முத்தா எடுத்திருக்கீங்க.
சரி, இப்போ உன்னை எடுத்த குக்க பத்தி என்ன நினைக்கிறேன்?
இவங்க நான் லாஸ்ட் டைம் அங்க பின்னாடி சமைக்கும் போதே முன்னாடி பார்த்தேன்.
என்னது என்னது?
பின்னாடி சமைக்கக்குள்ள முன்னாடி பாத்தியா?
நான் பின்னாடி சமைச்சிட்டு இருக்கும் போது முன்னாடி பார்த்தேன். இவங்க சமைச்சாங்க.
சரத்குமார் சார் வாய்ஸ் வருது சொல்றேன்.
திவ்யா, நீங்க வந்து பார்த்த வரைக்கும் இந்த கோமாளி வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல கோமாளி?
குரேஷி நல்லா ஹெல்ப் பண்ணாரு, அதனால சப்போர்ட்டிவா இருந்தது, அதனால குரேஷி வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகே, இவ்வளவு பேசுற திவ்யா இதெல்லாம் தேவையான்னு யோசிக்கிறாங்களா என்னன்றதை பொறுத்து இருந்து பாப்போம். ஓகே, அடுத்ததா நம்ம கூப்பிட போற குக்.
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பூஜா வாங்க. மச்சான் பூஜா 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 நான் வருவேன் இல்ல, அதுக்காக தொட்டு கும்பிடுறேன்.
தொட்டுலாம் கும்பிடுறாங்களே. வரக்கூடாது, தொட்டு கும்பிடுற மாதிரி தெரியுது எனக்கு.
யாரு இந்த பக்கம் காட்டுங்கய்யா.
ஒரு குக்க ஒரே நாள்ல வீட்டுக்கு அனுப்பக்கூடிய மொத்த திறமை கொண்ட
ஒரு ஆள் இதோ ஓர் அங்கீகாரம்.
அந்த கோமாளி அதோ.
கரெக்டா சொன்ன.
நான் சசிகுமாரண்ணா
என்ன கலாய்க்கிறாராமா?
ஓகே, பூஜா அண்ட் வினோத், இந்த பேருக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஒரு பகிரங்க pair. Will wait for the cooking. Thank you, thank you.
Okay, so இன்னைக்கு எபிசோட்ல லாஸ்டா இருக்க ரெண்டு குக், மிச்சம் இருக்க ரெண்டு கோமாளியை தூக்க போறீங்க. ஒரு பெரிய கத்தரோட let's welcome Vasanth and Shalin Zoya.
எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
எல்லாரும் வந்து இந்த கோமாளி வேண்டாம், அந்த கோமாளி வேண்டாம்ல, என்ன மட்டும் குக்கு வேண்டாம், இந்த குக்கு வேண்டாம், என்ன பிடிக்கல. அங்க ஒருத்தர் ஒரு காலையில பாரு, எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கா?
சொல்லு.
உனக்கும் என்ன பிடிக்கல?
நான் எப்ப சொன்ன? காலை பாரு, நான் சொல்லல சார்.
குரேஷி உன் காலைங்க.
நான் தலைகிலா நிப்பேன் சார்.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
எல்லாரும் கால் தலைக்கீழ நின்னாலும் விதியில என்ன எழுதிருக்கோ அதான் நடக்கும்.
வம்சியோட கோமாளி
ஜோயா, உங்களுக்கான கோமாளி is Columbus. And Vasanth Vasi, உங்களுக்கு வந்திருக்க கோமாளி செந்தில் சார்.
மனசு வலிச்சிருச்சு, என்ன பண்றது? சரக்கு அடிக்கலாம் யோசிச்சா.
சரக்கு அடிக்கலாம்னு யோசிச்சு ஆத்து.
ஐயோ,
ரொம்ப பிராங்கா பேசுவியோ?
ஆனா நான் சரக்கு அடிக்க மாட்டேன்ல.
சோயா இல்லனா என்னால போக முடியாதுயா.
சோ ரெண்டு பேர்ல முதல்ல வசி அவர்களுக்கு வந்த கோமாளியை தான் நம்ம கூப்பிட போறோம். வாங்க.
ஏய் ஏய் ஏய்,
யாரு? செந்திலா?
ரெண்டு பேரும் வராங்க.
யாரா கரையா தலை நீ?
அடடடடடட, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க?
ஒரு விட்டு ஒரு பந்து. இதெல்லாம் நல்லா இல்ல. என்ன நக்கலா? இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு. போய் வா.
நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
அலையுறது
தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
இவங்க தான் நம்ம ஷோக்கு வந்திருக்கிற புது கோமாளி திடியன். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அதாவது வாரம் வாரம் இந்த சீசன்ல நம்ம குக் வித் கோமாளில புது புது கோமாளிஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. சோ இவங்க தான் நமக்கு, இவங்க தான் நமக்கு யாரும் கெஸ்ஸே பண்ண முடியாது. ஓகே, வசந்த் வசி, வந்திருக்கிற கோமாளி யாருனே தெரியாம நீங்க பாட்டுக்கு ஜாலியா சிரிச்சிட்டு இருந்தீங்களே, அப்படி என்ன சந்தோஷம் உங்களுக்கு?
இல்ல, நான் ஏதாவது ஹெல்ப்புக்கு கேட்கலாம், இதை ஏதாவது செட் பண்ணுனா இதுல எப்படின்னு எரியும் அப்படின்னு ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கு.
நான் சரியா பாக்கலையே ராஜா. பாக்கலையா? இன்னொரு கை செய்யுமா?
Okay okay okay, carrier please come.
எல்லா எபிசோட்ஸ்லயும் புது புது கோமாளி வருவாங்க நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு ஷோல லாஸ்டா ஒரு குக் மட்டும் தான் இருக்காங்க, ஷாலின் ஜோயா. ஒருத்தங்களை செலக்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்காக எந்த கோமாளி வர போறாங்கன்னு பார்த்தலாம். ஓகே, let's welcome Shalin ஜோயாவோட கோமாளி.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ராமர் அண்ணா.
ராமர் ராமர். பழைய ஜோக்கு.
இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா?
ஏய், இவர் கோமாளி இல்ல.
என்னடி சொல்ற?
ஏய் ஏய் ஏய், இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது.
அக்காவை அப்படியே வந்து தூக்குவேப்பா.
நீங்க யாருக்கு கேக்குது?
Hey, everybody hug grandpa. Whoa. ஏய், எங்கடா? யாரா அந்த ஜோயா?
இங்க பாரு சித்தப்பா.
எது?
நீ யாரு?
ஏய், ஜோயா எங்க?
டேய்,
Give respect, take respect.
நீங்க யாரு, எங்கிருந்து வர்றீங்க, எதை தேடி வந்திருக்கீங்க?
I am coming from South Africa.
செத்த ஆப்பிரிக்காவா? அது எங்கப்பா?
I am coming from South America.
ஏதே South America?
South America.
எனக்கு இது வேண்டாம்.
South America.
Oh, South America.
நீ
ஹலோ ஹலோ, கையை கொடுங்க, இங்க வாங்க. Omni bus, mini bus, octopus, நான் தான் கொலம்பஸ்.
டேய் கம்மனரே, எனக்கு கம்மனரே கோவம் வருது. நான் வெளியில இருக்கேன். இங்க பாரு.
ஏன் வெளியில இருக்க?
நான் சொல்றேன்.
உள்ள இரு.
ஏய், இவன் என்ன பேசுறான்? இவன் எனக்கு வேண்டாம்.
இதுக்கு முன்னாடி இவரை பாத்திருக்கியா?
Oh my God, I don't want this. I want new person.
Is புதுசு நாடு ரொம்ப பேசு.
Yeah.
Zoya, உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் இந்த பீஸ் தான் உங்களுக்கு கோமாளி. மீதி அப்புறமா பாத்துக்கலாம். ஓகே, ஒரு big claps for Shalin Zoya and Thangadurai.